ஜப்பான் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் நரேந்திர மோடி விமானம் மூலம் சீனா புறப்பட்டார் சீனாவின் தியான்சின் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நாளையும் நாளை மறுநாளும் என இரண்டு நாட்கள் நடக்கிறது இதில் பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உட்பட உலக தலைவர்கள் பங்கேற்கின்றனர் இந்த மாநாட்டின் போது ரஷ்ய அதிபரை பிரதமர் மோடி சந்தித்து பேச உள்ளது குறிப்பிடத்தக்கது ஓய்வு பெறும் நாளில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மீதான சஸ்பெண்ட் நடவடிக்கை இனி கிடையாது என்று விதிகளில் திருத்தம் செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது இதன்படி குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் உரிய தேதியில் ஓய்வு பெற அனுமதிக்கப்படுவார்கள் ஆனால் குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணை முடிவடைந்த பிறகே அவர்கள் தங்களுக்கான பண பலன்களை பெற முடியும் தமிழக அரசு மத்திய அரசின் பயனுள்ள நிர்வாக சீர்திருத்தங்களை பின்பற்றி மாநிலத்தின் நலிவடைந்த பள்ளி கல்வி முறையை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என தமிழ்நாடு பாஜக செய்தி தொடர்பாளர் ஏ என் எஸ் பிரசாத் வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அனைத்து கிராமங்கள் மற்றும் பஞ்சாயத்துகளில் சாதகமான கற்றல் சூழலை உருவாக்குவதில் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கவனம் செலுத்த வேண்டும் என்றும் மாணவர்கள் சுத்தமான சுகாதாரமான மற்றும் தரமான கல்வியை பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார் பெங்களூருவில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என ஆர் சிபி அறிவித்துள்ளது சமீபத்தில் நடந்த ஐ பி எல் கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸை தோற்கடித்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதல் முறையாக கோப்பையை வென்றது மறுநாள் பெங்களூரு விதான சௌதாவில் விராட் கோலி உள்ளிட்ட வீரர்களுக்கு கர்நாடக அரசு சார்பில் பாராட்டு விழாவும் சின்னசாமி மைதானத்தில் வெற்றி கொண்டாட்டமும் நடைபெற்றது இதில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்ற நிலையில் மைதானத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் பலியானார்கள் இந்த நிலையில் உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என ஆர் நிர்வாகம் தரப்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது ஜப்பான் சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி டோக்கியோவிலிருந்து ஷெண்டாய் சென்றடைந்தார் ஜப்பான் பிரதமருடன் அவர் புல்லட் ரயிலில் பயணம் மேற்கொண்டார் ஷெண்டாய் சென்றடைந்த போது அங்கே குழுமியிருந்த ஜப்பான் மக்கள் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர் பதினைந்தாவது இந்தியா ஜப்பான் ஆண்டு உச்சி மாநாட்டில் பங்கேற்ற பின் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபாவையும் பிரதமர் சந்தித்தார் இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் தாமும் ஜப்பான் பிரதமர் இஷிபாவும் டோக்கியோ எலக்ட்ரான் தொழிற்சாலையை பார்வையிட்டதாக தெரிவித்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடியின் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாட்டில் மின்னணு உற்பத்தி பெருமளவில் அதிகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் நாட்டின் மின்னணு உற்பத்தி கிட்டத்தட்ட ஆறு மடங்கு அதிகரித்துள்ளதாக கூறியுள்ள அமைச்சர் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மின்னணு ஏற்றுமதி கிட்டத்தட்ட எட்டு மடங்கு அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் மொபைல் மடிக்கணினி சர்வர்கள் வன்பொருளின் பல்வேறு கூறுகள் ரூட்டர்கள் என அனைத்தின் உற்பத்தியும் இந்தியாவில் தொடங்கியுள்ளது ஒவ்வொன்றாக அனைத்து கூறுகளும் இந்தியாவில் தயாரிக்க தொடங்கியுள்ளன மொபைல் போன்களில் பயன்படுத்தப்படும் டெம்பர்ட் கிளாஸ் கவருக்கான ஒரு ஆலை திறக்கப்படுகிறது இதுவரை டெம்பர்ட் கிளாஸ் இறக்குமதி செய்யப்பட்டது ஆனால் இந்த ஆலையில் உற்பத்தியுடன் இந்தியாவில் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கோடி டெம்பர்ட் கிளாஸ் தயாரிக்கப்படும் இப்போது மின்னணு துறை நாட்டில் சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கியுள்ளதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார் விரைவில் நாட்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மூன்றாவது இடத்திற்கு முன்னேறும் என பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி திட்டவட்டமாக கூறியுள்ளார் பெட்ரோலிய விளையாட்டு மேம்பாட்டு வாரியம் ஏற்பாடு செய்த ஒரு நிகழ்வில் பேசிய அமைச்சர் இரண்டாயிரத்தி பதினான்கில் நாட்டின் பொருளாதாரம் இரண்டு டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக இருந்தது பின்னர் படிப்படியாக வளர்ந்து தற்போது நான்காவது இடத்தில் இருக்கிறோம் என்றார் விரைவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மூன்றாவது இடத்தை பிடிக்கும் என்று அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி கூறினார் ஜம்மு காஷ்மீரில் ராம்பன் மாவட்டத்தின் ராஜ்கர் தாலுகாவில் உள்ள துருப்தா கிராமத்தில் ஏற்பட்ட மேக வெடிப்பில் மூன்று பேர் உயிரிழந்தனர் மாயமான இரண்டு பேரை தேடும் பணி முழுவீச்சில் முடுக்கிவிடப்பட்டுள்ளது தேசிய பேரிடர் படை மாநில பேரிடர் மீட்பு படை மற்றும் உள்ளூர் காவல்துறையின் மீட்பு குழுக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளன திடீர் மேகவெடிப்பு காரணமாக ஏற்பட்ட காற்றாற்று வெள்ளத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க அதிகாரிகள் பணியாற்றி வருகின்றனர்